சங்கர் நகர் ஜெயந்திரா பள்ளியில் மினி பட்டமளிப்பு விழா மற்றும் நன்றி அறிவிப்பு விழா நடைபெற்றது. சங்கர் நகர் ஸ்ரீ ஜெயந்திர சரஸ்வதி சுவாமிகள் பொன்விழா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நன்றி அறிவிப்பு விழா மற்றும் மினி பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி தாளாளர் நிர்மல் ராமரத்தினம், பள்ளி முதல்வர் உஷா ராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒவ்வொரு ஆண்டும் லண்டன் இமானுவேல் பள்ளியிலிருந்து ஆசிரியர்களும் மாணவர்களும் இப்பள்ளிக்கு வருகை தருகின்றனர். இந்த ஆண்டு லண்டனை சார்ந்த ரெவரண்ட் பால்கண்ட் அவர்கள் தலைமையில் பதினேழு மாணவர்கள், மூன்று ஆசிரியர்கள் வருகை தந்து இருபத்தோரு நாட்கள் தங்கியிருந்து மாணவர்களுக்கு கலை, இசை, ஆங்கிலம், விளையாட்டு, கைவினைப் பொருட்கள் தயாரிப்பு, ஓவியம், அறிவியல் நுட்பம், ஆங்கில பேச்சுக்கலை ஆகிய பயிற்சிகளை அளித்தனர். பயிற்சி அளித்த இமானுவேல் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு நன்றி அறிவிப்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இமானுவேல் ஆசிரிய மாணவர்களுக்கு ஜெயந்திரா பள்ளி மாணவர்கள் பூங்கொத்து கொடுத்து தங்கள் நன்றி உணர்வை வெளிப்படுத்தினர். பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி இமானுவேல் மாணவர்கள் ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். லண்டனிலிருந்து வந்த ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் நமது நாட்டின் பாரம்பரிய கலை, பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றையும் ஜெயந்திரா பள்ளியில் கற்றுக்கொண்டனர். இவ்விழாவில் பேரூராட்சி பஞ்சாயத்து தலைவர் திரு பேச்சுப்பாண்டியன் அவர்களும் கலந்து கொண்டார். கலர்ஸ் ஆஃப் இந்தியா என்ற தலைப்பில் தமிழ்நாடு, கேரளா, குஜராத் மற்றும் பஞ்சாப் ஆகிய மாநிலங்களின் பாரம்பரிய கலைகளான மோகினியாட்டம், திருவாதிரை களி, பாங்கரா, கர்பா ஆகிய நடனங்கள் நடைபெற்றன. இந்நடனங்களின் மூலம் கலைகளின் மூலம் வேற்றுமையில் ஒற்றுமையும் தேச ஒருமைப்பாட்டையும் வண்ணங்களின் மூலம் இந்திய ஒருமைப்பாட்டை வெளிப்படுத்தும் கலர்ஸ் ஆஃப் இந்தியா நடனம் அனைவரின் பாராட்டையும் பெற்றது. அதில் லண்டன் இமானுவேல் பள்ளி மாணவர்களும் நடனமாடியது பார்வையாளர்களை பரவசப்படுத்தியது. பள்ளியின் துணை முதல்வர் கங்காமணி, இசை ஆசிரியர்கள் ஜேசுராஜன், பிரதீபா மற்றும் மாணவர்களின் இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.